Om Sairam. Vetrivel முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது முருகன் உடைய தைப்பூசம் விரத நாட்கள் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு கேட்ட கேட்டிருந்தீங்க. அது சம்மந்தமாக தைப்பூசம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த தைப்பூசம் வர்றதுக்குள்ளே இருக்கிற நாட்களை எப்படி வந்து நம்ம உபயோகிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு விலாவாரியாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிருங்க. சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம நாற்பத்தெட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவங்க இன்னையிலிருந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வணக்கம், இது சகலமும் சாய்பாபா. ஸோ தைப்பூசத்துக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கிறவங்க அதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அதை நம்ம ஆல்ரெடி ஒரு குரூப்பில் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் உட்பட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம எல்லாருமே ஒரு குரூப்பாக ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அது எப்படி இருக்கிறதுனா, நம்ம நான்வெஜ் மட்டும்தான் சாப்பிடக்கூடாது, எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு நம்ம வந்து அப்படியே அந்த விரதத்தை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். தினமும் வந்து விளக்கேற்றலாம், ஆறு விளக்கேற்றலாம். இல்லை அப்படின்னா ஒரு விளக்கை வந்து வேலுக்கு நம்ம ஏற்றி வச்சுட்டு, இல்லை வெத்தலை தீபம் போட்டு நம்ம டெய்லியும் கந்தசஷ்டியோ இல்லை திருப்புகழோ அப்படி ஏதோ ஒன்று நம்ம வந்து பாராயணம் பண்ணுறோம். காலையில் மாலையில் அந்த மாதிரி நம்ம வந்து பாராயணம் பண்ணி தைப்பூசத்தன்னைக்கு நம்ம வந்து அதை முடிக்கிறோம். அது வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து தொடங்குறோம். இப்போ எனக்கு வந்து இப்போ ரீசெண்டாக வந்தது என்னென்னா, நாற்பத்தி எட்டு நாட்களை எங்களால் கடைபிடிக்க முடியலை அப்படின்னும், அது வந்து நடுவில் கொஞ்சம் விட்டு போச்சு அப்படின்னும் சிலர் வந்து சொல்லியிருந்தீங்க. அதாவது எதிர்பாராத விதமாக என்னால் நான்வெஜ்ஜை தவிர்க்க முடியாமல் இப்படியெல்லாம் சிலதெல்லாம் தடங்கள் வந்துருச்சு, நான் திரும்பவும் இதை வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ இதில் வந்து மொத்தம் மூணு முறை உங்களுக்கு நான் சொல்கிறேன். மூணுலேருந்து நாலு வழிகள் உங்களுக்கு இருக்குது. இதில் எது உங்களுக்கு வந்து புலப்படுதோ, எது உங்களுக்கு வந்து சௌரியப்படுதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு ஃபஸ்ட் இப்போ ஃபஸ்ட்டு வழி வந்து சொல்கிறேன். இன்னைக்கு வந்து ஃபெப்ரவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் இல்லைன்னா நாளைக்கு டுவெண்ட்டி செகண்ட், இந்த ரெண்டில் ஏதோ ஒரு நாட்களை நீங்கள் இன்னைக்கு நீங்கள் துவங்கினீங்க அப்படின்னா ஃபெப்ரவரி பதினொன்றாம் தேதி அப்படிங்கிற போது தைப்பூசத்தன்னைக்கு இருபத்தி ஒரு நாட்கள் விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். அதாவது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு நீங்கள் வந்து இப்போ சப்போஸ் வீடியோ வரும்போது லேட்டராக கொடுக்க பார்க்குறீங்க, நான் ஃபஸ்ட்டே இந்த வீடியோவை கொடுத்துருக்கணும், பட் எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியாதனால லேட் ஆயிடுச்சு. இப்போ இன்னைக்கு நீங்கள் துவங்கினா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நல்ல நாளுன்னு இன்னைக்கு துவங்குனீங்கன்னா ஃபெப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ரெண்டு நாட்கள் வருது. அப்படி இல்லைன்னா நாளைக்கு புதன்கிழமை, நாளைக்கு நீங்கள் துவங்குனீங்கன்னா கரெக்டாக தைப்பூசத்தன்னைக்கு இருபத்தி ஒரு நாட்கள் வருது.
இந்த இருபத்தி ஒரு நாட்களை நீங்கள் விரதமாக நீங்கள் கடைபிடிக்கலாம். இருபத்தி ஒரு நாட்களில் அதே தான் எளிய முறை உணவுகள், அதாவது உபவாசமாக நீங்கள் இருக்க வேண்டாம், எதுவும் சாப்பிடாம பட்டினி கிடக்க வேண்டாம். வெஜிடேரியன் ஃபுட்டு மட்டும்தான் எடுக்கிறோம். அண்ட் இதில் வந்து நான்வெஜ் மட்டும்தான் தவிர்க்கிறோம். எளிய உணவுகளை எடுத்துக்கிறோம். பால் பழம்னு எதுவாக இருந்தாலும் முருகனுக்கு படைச்சு அது தினமும் நம்ம சாப்பிட்றோம். டெய்லியும் காலையில் ஆறு மணிக்குள்ளே ஏதோ முருகனுக்கும் வேலுக்கும் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு அந்த நேரத்தில் நம்ம வந்து கந்தசஷ்டியோ திருப்புகழோ இந்த மாதிரி நம்ம ஏதோ ஒன்றை வந்து வேல்மாறலோ நம்ம வந்து சங்கல்பம் எடுத்து அதை தொடர்ந்து பாராயணம் பண்ணுறோம். இதுதான் விரத முறை. இந்த விரத முறையில் இருபத்தி ஒரு நாட்களை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னைக்கு துவங்கலாம், இல்லைன்னா நாளைக்கும் துவங்கலாம். இந்த ரெண்டு நாட்களில் எப்போ வேணாலும் நீங்கள் துவங்கலாம். இருபத்தி ஒரு நாட்கள் என்னால் பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னா, மாலை போடுறவங்க மாலை போட்டுக்கலாம். மாலை போட முடியலை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாலை போட்டு நீங்கள் வந்து இந்த விரத முறையை நீங்கள் கடைப்பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்னதை மட்டும் நீங்கள் அப்படியே கோயிலுக்கு டெய்லியும் கோயிலுக்கு போக முடியும்னா கோயிலுக்கு போயிட்டு வீட்லேயே நீங்கள் இருந்து பண்ணலாம். இருபத்தி ஒரு நாட்கள் உங்களால் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் பதினோரு நாட்களை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பதினோரு நாட்களுக்கான தேதி எப்போ வருது அப்படின்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி வருது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வருது. அந்த சனிக்கிழமை நாளை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருது. ஸோ உங்களுடைய மாதவிடாய் நாட்கள் வந்து இதில் கணக்கே வராது. கந்தசஷ்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அந்த சமயத்தில் கூட மனசில் தாராளமாக படிக்கலாம். இல்லை ஃபோனில் கூட நீங்கள் கந்தசஷ்டியை ஓப்பன் பண்ணி படிக்கலாம். உங்கள் மாதவிடாய் நாட்களை கூட நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். விளக்கேற்றி வைக்கிறத மட்டும் வீட்டில் தவறாமல் உங்களால் விளக்கேற்றி வைக்க முடியலன்னா வீட்டில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் விளக்கேற்றி வச்சா போதும். இதை வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். வேல்மாறலும் நீங்கள் வந்து ஃபோன்லேயே நீங்கள் படிக்கிறதா இருந்தாலும் தாராளமாக படிக்கலாம். முட்டையை வந்து வீட்டில் சமைக்கலாமா, நான்வெஜ் சமைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு நீங்கள் எதுவாக இருந்தாலும் பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். சரி, பதினோரு நாட்கள் முடிஞ்சுது. பதினோரு நாட்கள் பண்ண முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு அதுவும் பண்ண முடியலை, பதினோரு நாட்களும் என்னால் பண்ண முடியலை அப்படிங்கிறவங்க ஆறு நாள் பண்ணலாம். இந்த ஆறு நாள் எப்போ துவங்குது அப்படின்னா பிப்ரவரி ஆறாம் தேதி துவங்குது. அது வியாழக்கிழமை. முருகனுக்கு செவ்வாயும் வியாழக்கிழமையும் இந்த ரெண்டு நாட்கள் தான் ரொம்ப ரொம்ப உகந்த நாட்கள். செவ்வாய் உங்களால் துவங்க முடியலன்னா வியாழக்கிழமை நாள் ரொம்ப ரொம்ப நல்ல நாள். ஸோ பிப்ரவரி ஆறாம் தேதி வியாழக்கிழமை நீங்கள் துவங்குனீங்க அப்படின்னா ஆறு நாட்கள் நீங்கள் வந்து விரதத்தை கடைபிடிக்கலாம். ஆறாம் தேதி துவங்கி பதினோராம் தேதி நீங்கள் முடிக்கிறீங்க. இந்த ஆறு நாட்களும் நீங்கள் மாலை போடுறதாலும் மாலை போடலாம். அப்படி இல்லைன்னா டெய்லியும் வீட்டிலிருந்து பக்கத்துலேயே கோயில் இருக்குது, என்ன மாதிரி வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே முருகர் கோயில் இருக்குன்னா தினமும் முருகனை போய் பார்த்துட்டு அங்கேயே கோயிலேயே உட்காந்து கந்தசஷ்டி கவசம் எது சூஸ் பண்ணுறீங்களோ அதை படிச்சுட்டு முருகனுக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வந்து டெய்லியும் முருகனை பார்த்துட்டு வரலாம். கோயிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் வீட்டிலேயே முருகனை நினச்சி விளக்கேற்றி நீங்கள் வந்து கந்தசஷ்டியோ திருப்புகழோ எதுவாக இருந்தாலும் அதை படித்து விளக்கேற்றி முருகனுக்கு ஏதோ ஒன்று வந்து நெய்வேத்தியமாக படித்து அதை சாப்பிட்லாம். ஆறு நாட்கள் விரதம் அப்படின்னா உபவாசமாக நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எதுவும் பட்டினி கிடக்க அவசியம் இல்லை. அந்த இருபத்தொரு நாட்களும் அப்படிதான், பதினோரு நாட்களும் அப்படிதான், ஆறு நாட்களும் அப்படிதான். ஆனால் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம் தான். ஒரு வேளை விரதம் இருக்கலாமான்னு கேட்குறீங்க. ஆறு நாட்களில் ஒரு வேளை விரதம் இருக்கிறதுனாலும் நீங்கள் தாராளமாக இருக்கலாம், தப்பே கிடையாது. அதே போல் நான் கடைபிடிக்கிற ஒரு விஷயத்த சொல்கிறேன். நான் வந்து இந்த கடைசி ஆறு நாட்கள் இல்லைன்னா கடைசி பதினோரு நாட்கள் என்ன பண்ணுவேன்னா முருகனுக்கு வெத்தலை மாலை வந்து செஞ்சு கொண்டு போவேன் தொடர்ந்து. அது மாதிரி நீங்களும் ஏதாவது ஒரு உங்கள் கையால் எலுமிச்சம்பழ மாலை, அதாவது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாலை கூட நீங்கள் செய்யலாம். ஆறு நாட்களுக்கு ஆறு விதமான மாலையும் செய்யலாம். நெல்லிக்கனி மாலை செய்வாங்க, அது ரொம்ப பிடிக்கும் முருகனுக்கு. ஸோ நெல்லிக்கனி மாலை அண்டு வெத்தலை மாலை, எலுமிச்சம்பழ மாலையும் போடலாம். அண்டு செவ்வரளி மாலை, அப்புறம் வந்து துளசி மாலை, அண்ட் இந்த சின்ன சின்ன பட்டன் ரோஸு, செவந்தி பூ, இந்த மாதிரி எல்லாம் உதிரி பூக்கள் எல்லாம் கிடைக்குதுல்ல, அது மாதிரி ஏதோ ஒரு பூ மாலை, எந்த பூவாக இருந்தாலும் அந்த பூ மாலைன்னு ஆறு நாட்களுக்கு நீங்கள் ஆறு விதமான மாலையும் கோர்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஆறு நாட்களும் வெத்தலை மாலை கோர்த்து கொண்டு போங்க. முருகன் வந்து செல்வத்தின் அதிபதி, பழனி ஆண்டவர் வந்து ரொம்ப செல்வத்தின் அதிபதி, வெத்தலையும் செல்வத்தின் அதிபதி தான். அந்த வெத்தலையால நீங்கள் மாலை கோர்த்து போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வம் சேரும். உண்மையாலுமே நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நான் வருஷம் வருஷம் இதை தொடர்ந்து செய்கிறேன். முருகனுக்கு வந்து எப்பயுமே நான் வெத்தலை மாலை செஞ்சு கொண்டு போவேன். அண்ட் இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கடைசி நாட்கள், இதாவது இருபத்தோரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள், இந்த மூணையும் நான் சொல்லிட்டேன். இதுவும் முடியாதவங்க கடைசியான தைப்பூசத்தன்னைக்கு பதினோராம் தேதி, பிப்ரவரி பதினொன்னாம் தேதி அந்த ஒரு நாள் விரதம் வந்து இருக்கலாம். அது வந்து உபவாசமா இருக்கணும். அதாவது காலையிலிருந்து எதுவும் சாப்பிடாம முருகனை நினைச்சு கோயிலுக்கு போய் மூணு முறை கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆறு முறை கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். அது ரொம்ப ரொம்ப உகந்தது. அதை நீங்க விரதம் இருந்து படிச்சீங்க அப்படின்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம். ஸோ எதுவுமே சாப்பிடாம உபவாசமா இருந்து நீங்க மூணு முறை மூணு முறை கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு முருகனை போய் பார்த்து அபிஷேகத்துக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ஆறு பொருட்கள், ஒன்பது பொருட்கள், பதினோரு பொருட்கள்னு எத்தனை வேணாலும், அதாவது சந்தனம், பன்னீர், விபூதி, இளநீ, எலுமிச்சம்பழம், பால், தயிர், இந்த மாதிரி திருமஞ்சன பொடி, மஞ்சள்னு அபிஷேகத்துக்கு உகந்த எல்லா பொருளையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். எதுவுமே என்னால் வாங்கி தர முடியாது, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க வெறும் பால் மட்டும் வாங்கி கொடுங்க. பத்து ரூபாய்க்கு பால் நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் அதுவும் பசும்பாலாக வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது நான் சொல்றது தைப்பூசத்தன்னைக்கு.
அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அன்னைக்கு விரதம் இருந்து முருகனை பார்த்துட்டு கண்குளிர பார்த்துட்டு மூணுலேருந்து ஆறு முறை நீங்கள் கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு வீட்டுக்கு வந்து நீங்கள் விளக்கேற்றி முருகனுக்கு ஏதாவது ஒரு பிரசாதத்தை செஞ்சு படைச்சு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு நீங்கள் விரதம் மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் விரதம் விடலாம். வீட்டுக்கு வந்து தான் விடணுமானா இல்லை, கோயில்லையே உங்களுக்கு வந்து மத்தியானம் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அன்னதானம் பண்ணுறாங்க, தைப்பூசத்துக்கு அன்னதானம் பண்ணுறாங்கன்னா ரொம்ப நல்லது. கோயில்லையே சாப்பிட்டு கோயில் முருகர் பிரசாதத்தை சாப்பிட்டே நீங்கள் விரதத்தை விட்டுறலாம். இதில் எதை வேணாலும் நீங்கள் செய்யலாம். கோயிலுக்கு என்னால் போக முடியல அப்படிங்கிறவங்க கோயிலுக்கு போய் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு மட்டும் நீங்கள் வீட்டில இருந்து செய்யலாம். அதுவுமே பண்ண முடியல, அபிஷேக பொருட்களும் வாங்கி தர முடியலன்னா வீட்டில் இருக்கிற முருகனுக்கோ இல்லை வேலுக்கோ உங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களால் இருக்கிற பொருளால் பால் அபிஷேகம் மட்டும் பண்ணி முருகனுக்கு பிரசாதமாக ஏதாவது ஒன்று படைச்சு அதை சாப்பிட்டு நீங்கள் வந்து விரதம் விட்டுறலாம். இதுக்கு நடுவில் சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்களும் வரும். அதையும் வந்து அதே மாதிரி நம்ம அப்படியே கூடவே சேர்ந்து நம்ம வந்து கழிக்கலாம். நீங்கள் சஷ்டிக்கு தனியாக விரதம் இருக்கிறீங்கன்னா அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த நடுவில் நம்ம வர்ற நாட்களில் சஷ்டி வருது அப்படின்னா அந்த சஷ்டிக்கு நீங்கள் உபவாசமாக இருக்கீங்கன்னா அதை அப்படியே கடைப்பிடிங்க, தப்பு கிடையாது. வேல்மாறலா, திருப்புகழா, கந்த சஷ்டியா அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய விருப்பம். எது சூஸ் பண்ணுறீங்களோ அதை கண்டினியூஷனாக பண்ணணும். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி மாற்றி மாற்றி பண்ண வேண்டாம். எதை சூஸ் பண்ணுறீங்களோ அதையே தொடர்ந்து பாராயணமாக பண்ணுங்கள். ஸோ எது உங்களுக்கு எளிமையாக இருக்குது, உங்கள் நேரத்துக்கு தகுந்தது எதுவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஸோ மொத்தமாக மூணு நாலு வழி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இருபத்தொரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள், அப்படி இல்லை அப்படின்னா கடைசி நாள் தைப்பூசத்தன்னைக்கு. இதில் எதை வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். என்ன கேட்டீங்க, நான் பால் குடம் எடுக்கிற பழக்கம் எனக்கு இருக்குது. நான் தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருந்து பால் குடம் எடுப்பேன். ஸோ அதை எப்பயுமே பண்ணுவேன். அண்டு அந்த ஒரு வாரம், கடைசி ஒரு வாரம் தைப்பூசத்துக்கு முன்னத்த ஒரு வாரம் பத்து நாள் இல்லைன்னா ஆறு நாள் வந்து முருகனுக்கு நான் வந்து வெத்தலை மாலை கட்டாயமாக கோர்த்து கொண்டு போவேன். எனக்கு அது ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா எனக்கு என் வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே முருகர் கோயில், திரும்பினோடனே மிரு முருகர் கோயில் எனக்கு. ஸோ அது ப்ராப்ளம் இல்லை. நான் டெய்லியும் அவரை பார்த்து அவருக்கு மாலை கொடுத்து டெய்லியும் பால் கொடுத்துட்டு தான் வருவேன். அண்ட் அபிஷேக பொருட்களும் நான் வாங்கி தருவேன். இதுதான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறது. நான் வருஷம் வருஷம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து தொடர்ந்து அவருக்கு வெத்தலை மாலை கொடுக்கறதும் டெய்லியும் பால் கொடுக்கறதும் அண்ட் கடைசி நாள் வந்து தைப்பூசத்தன்னைக்கு நான் விரதம் இருந்து பால் கூட எடுப்பேன். அது என்னுடைய நான் க கடைப்பிடிக்கிறது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி வேண்டி நான் வந்து நான் செஞ்சது இன்னைக்கு எனக்கு ஆக்சுவலாக நிறைவேறிடுச்சு. இதில் கடைசியாக ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கிறவங்க இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள், இதில் எந்த நாட்களை விரதத்தை ஃபாலோ பண்ணவங்களா இருக்கட்டும், ஃபாலோ பண்ணாதவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே கடைசி நாள், அதாவது தைப்பூசத்தன்னைக்கு அந்த ஒரு நாள் மட்டும் நிச்சயமாக விரதம் இருக்க முயற்சி பண்ணுங்க. அந்த ஒரு நாள் கண்டிப்பாக உபவாசமாக இருங்க.
அது ரொம்ப ரொம்ப உகந்தது. ஏன்னா முருகனை பொறுத்த வரைக்கும் கடும் விரதம் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப விருப்பம். அது அதில் வந்து அது அந்த உபவாசமாக இருந்து தைப்பூசத்தை அன்னைக்கு மட்டும் உபவாசமாக இருங்க. காலையிலேருந்து எதுவும் சாப்பிடாம முருகனை பார்த்து கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு அபிஷேக ஆராதனையெல்லாம் பண்ணிட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே சாப்பிடலாம். இல்லை கோயிலில் நீங்கள் அன்னதானம் சாப்பிடலாம். இதில் எதை வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பால், பழம், இளநீ இதெல்லாம் தாராளமாக சாப்பிட்லாம். இல்லைன்னா பட்னியாகவும் இருக்கலாம். என்னால் விரதம் இருக்க முடியாதவங்க எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் எப்பயும் போல் எளிமையான உணவு எடுத்துக்கொண்டே அதை நீங்கள் செய்யலாம். ஆனால் இதை கண்டிப்பாக ஒரு டவுட்டாக கேட்பீங்க, அன்னைக்கு வந்து விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா தைப்பூசம் விரதம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விரதம். அதனால் அதை முடிஞ்ச அளவுக்கு கடைப்பிடிக்க ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் தைப்பூசத்தன்னைக்கு வீட்டில் இருக்கிற முருகனுக்கும் வேலுக்கும் மறக்காமல் அபிஷேகம் பண்ணிடுங்க. ஆறு மணிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு அபிஷேகம் பண்ண முயற்சி பண்ணுங்கள். அபிஷேக பொருட்கள் அவங்க அவங்களுடைய விருப்பம். பால், சந்தனம், நெய் அப்படின்னு எதில் வேணாலும் அபிஷேகம் பண்ணலாம். அண்ட் ரொம்ப முக்கியமாக பஞ்சாமிர்தத்தை வீட்டில் செஞ்சு அபிஷேகமாக பண்ணுங்க. அண்ட் பஞ்சாமிர்தத்தை முடிஞ்சால் செஞ்சு கோயிலையும் வழங்குங்க பிரசாதமாக. ஸோ உங்கள் விருப்பம் போல் வேண்டுதல் வைங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, முருகர்கிட்டயே விடுங்க. எந்த நாட்களை இதில் உங்களுக்கு உகந்ததோ அதை வந்து இன்றைக்கே இன் நீங்கள் துவங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக துவங்கலாம். அது அவங்க அவங்களுடைய விருப்பம். எதுவாக இருந்தாலும் முருகர் மேலே பாரத்தை போட்டு வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறையில்லை, எனக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே அப்படின்னு அவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நம்பிக்கையோட பூஜைகளை செய்யுங்க, விரதத்தை கடைப்பிடுங்க. எல்லாமே மாறும், நல்லதே நடக்கும், நாம் நல்லா இருப்போம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான விஷயத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.